லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு அணையில் இருந்து கார் சாகுபடிக்காக நாளை தண்ணீர் திறக்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியனிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டியன், விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரணி. திருநெல்வேலி மாவட்டம் திரு முக்கிய அணை 3 அணையாக இருக்கிறது. பாபநாசம், மணிமுத்தாறு, சேவலாறு ஆகிய அணைகள் வந்து பாத்தீங்கன்னா வருடத்தில் வந்து கார் சாகுபடி, பிசான சாகுபடியானது அந்த பணிகள் நடைபெறும். தற்போது விவசாயிகள் அந்த மணிமுத்தாறு அணை 118 அடி கொள்ளளவு கொண்ட மணிமுத்தாறு அணையில் வந்து தண்ணீர் திறக்க வேண்டும் என்று விவசாயிகள் வந்து தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்த நிலையில் நேற்று வந்து தமிழக அரசு மணிமுத்தாறு அணையில் 40 அடி கால்வாயில் வந்து தண்ணீர் திறக்க ஒரு கோரிக்கை, தண்ணீர் திறக்க வேண்டும் என்று ஒரு அறிவிப்பானது வெளியிட்ட நிலையில் இன்று காலை மணிமுத்தாறு அந்த 40 அடி கால்வாய் வந்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் மற்றும் விவசாயிகள் அந்த மணிமுத்தாறு 40 அடி கால்வாயில் வந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டது. இந்த தண்ணீரானது சுமார் 120 நாட்களுக்கு தினமும் 45 கனஅடி தண்ணீரானது வெளியேற்றப்படும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த 120 நாளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுமார் 4 கிராமங்களுக்கு இந்த விவசாயத்துக்கு தண்ணீர் பாசனம் பெறுகிறது. சுமார் 2756 ஏக்கர் வந்து பாசனம் பெறுகிறது. குறிப்பாக அந்த 4 கிராமங்கள் ஜமீன் சிங்கம்பட்டி, அயன் சிங்கம்பட்டி, வைராவிகுளம், தெற்கு பாப்பாங்குளம் போன்ற 4 கிராமத்துக்கு 120 நாட்களுக்கு விவசாயத்துக்கு இன்று தண்ணீர் திறந்து விடப்பட்டு இந்த கார் சாகுபடி பணியானது இன்று முதல் விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தொடங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த தண்ணீர் திறப்பால் விவசாயிகள் வந்து தமிழக அரசுக்கு ஒரு நன்றியும் தெரிவித்து தண்ணியை வந்து கூடுதலாக தண்ணீர் தேவைக்கு அளவாக திறந்துவிட வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.